குழந்தைங்கள டூரிஸ்ட் எல்லாம் கூட்டிகிட்டு போறோம்ல, அப்படி போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடங்களை பற்றி பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து அதோடைய வரலாறும் அதனுடைய பெருமையும், அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களும் அவ்வளவு கதவு திறந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களும் அவ்வளவு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாகவும் இலக்கியங்களில் சார்ந்ததாகவும் பாரம்பரியம் மிக்க கூடியதாகவும் இருக்கும். இவர் வந்து Sir Arthur Cotton, father of irrigation அப்படின்னு அவருக்கு சிலை வச்சுருக்கோம். ஆனால் இந்த முக்கொம்புக்கும் கல்லணைக்கும் வைக்கப்பட வேண்டிய சிலைகள் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கரெக்ட், நம்மளுடைய முன்னோர்கள் தான். நம்ம முன்னோர்களை இந்த அளவுக்கு தான் நம்ம மதிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இதை டூரிஸ்ட் ஸ்பாட்டாக நினச்சி இங்கே வந்து உக்காந்து ஐஸ் வாங்கி தின்னுட்டு லவர்ஸை கூட்டு வந்து பார்த்துட்டு ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறது தான். இந்த இடத்துடைய அருமையும் பெருமையும் அதனுடைய கட்டுமானத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நாம் இதை நம்ம வழி நடத்துகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடங்களுடைய அர்த்தம் என்னன்றது புரியும்.
காக்கா பரு குல்பி கோன் இருக்குண்ணே.
கரெக்டு தானே?
ஆ, இருக்குண்ணே.